காவல்துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். காவல்துறையில் 247 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. எல்லை பாதுகாப்பு படையில் தலைமை காவலர், ரேடியோ இயக்குனர் பிரிவிலும் ரேடியோ மெக்கானிக் பிரிவிலும் பல்வேறு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக 247 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு, முதுநிலை, இளநிலை பயின்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதிலிருந்து 25 வயதிற்குட்பட்டவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதில் வயது வரம்புல இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சலுகை தளர்வானது வழங்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு recttbsf.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். மே 12ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கணும்.